அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. எனவே நாகமுத்து பிரதீபராஜாவினுடைய அந்த கூற்றுக்கள் எப்பொழுதும் உண்மையானவும் சரியாகவும் தான் அவருடைய அந்த காலநிலை பற்றியும் வானிலை பற்றிய எதிர்வு கூறல்கள் அண்மைய பல வருடங்களாக நிகழ்ந்திருக்கின்றன. எனவே அவருடைய அந்த கருத்துக்களை உதாசீனப்படுத்தாமல் கருத்துக்களை செவிசாய்த்து அதற்கு ஏற்றவாறு மக்கள் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் பல்வேறு பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்றலாம். குறிப்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூட இவ்வாறான எச்சரிக்கையை விடுவதற்கு முன்னர் நாகமுத்து பிரதீபராஜா பல்வேறு எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்ற அண்மைய காலங்களில் விடுத்து வருவது கூர்ந்து கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த டித்தவா புயல் காலத்தில் கூட அவர் பல நாட்களுக்கு முன்னர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இலங்கை பூராக ஏற்பட போகின்ற அந்த எச்சரிக்கையாக அவர் அந்த எச்சரிக்கையை விடுத்து இருந்திருக்கின்றார். எனவே இந்த எச்சரிக்கையை சரியாக எவரும் கடைப்பிடிக்காமையின் காரணமாகத்தான் இவ்வாறான பலவேறு தாக்கங்கள் மக்களுக்கு நிகழ்ந்திருக்கின்றன. பெருமளவு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. எனவே நாகமுத்து பிரதீபராஜா நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது மீண்டும் ஒரு நிலநடுக்கம், அதாவது மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் இனி கிட்டிய சில காலங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் எதிர்வு கூறியிருக்கின்றார். இலங்கைக்கு கீழே இருக்கின்ற அந்த நிலத்தட்டுக்கள் இருக்குத்தானே, அந்த இலங்கைக்கு கீழே அந்த கண்டத்தட்டுக்கள் போன்ற நிலத்தட்டுக்கள் பல தட்டுக்களால் இலங்கையினுடைய அந்த கீழ்ப்பகுதி அந்த உலகத்தினுடைய அந்த நிலத்தட்டுக்கள் பலவற்றாலே அமைந்திருக்கின்றன. இந்த நிலத்தட்டுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுகின்ற போது இவ்வாறான அந்த நிலநடுக்கங்கள் அவர் எச்சரித்திருந்திருக்கின்றார். இலங்கைக்கு கீழே இருக்கின்ற அந்த நிலத்தட்டுக்கள் தற்பொழுது ஒடுங்கிக் கொண்டிருப்பதாகவும், எனவே இவ்வாறான ஒடுங்குகின்ற போதுதான் பல்வேறு நிலச்சரிவுகள் அண்மைய காலங்களில் ஏற்பட்டிருப்பதாக கூறுகின்றார். எனவே இந்த நிலச்சரிவுகள் இவ்வாறு பல நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கு காரணம் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கையாகத்தான் அவர் கூறுகின்றார். எனவே இந்த எச்சரிக்கையை அனைத்து தரப்பினரும் அனைத்து அமைப்புகளும் கவனத்தில் கருத்தில் எடுத்து எதிர்வருகின்ற மிக கிட்டிய ஒரு காலத்தில் ஏற்பட போகின்ற மிகப்பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். பிரதீபராஜா தொடர்ந்து எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றார். எனவே மிக குறுகிய காலத்தில் இந்த நிலநடுக்கம் ஒன்று இலங்கையை தாக்கக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர் எச்சரித்திருந்திருக்கின்றார். இதன் போது அவர் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டையும் கூறியிருக்கின்றார். போதுமான எச்சரிக்கையை இந்த வளிமண்டல திணைக்களம் முன்கூட்டியே பதிவு செய்து மக்களுக்கு விடுக்கப்படவில்லை, இதற்கான மாற்று நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பது சாரப்பட அவர் ஒரு கருத்தை செய்தியாளர் மத்தியில் கூறியிருக்கின்றார்.
அனர்த்தத்தால் மரணித்தோர் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள் மத்தியில் உயிரிழப்புகள் பற்றி மதிப்பிட்டு கூறுகின்ற போது 486 பேர் இதுவரை இறந்ததாக இலங்கையினுடைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் ஒரு கணக்கெடுப்பை கூறியிருக்கின்றது. எனவே 486 பேர் இந்த டிட்வா புயல் காரணமாக இதுவரை இறந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த இறப்புகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மலை நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் குருநாகல், பதுளை, நுவரெலியா, கேகாலை, ரத்தினபுரி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இந்த நில வழுக்கை ஏற்பட்டு பல குடும்பங்கள், பல வீடுகள் தற்பொழுதும் மீட்கப்படாத சூழ்நிலை காணப்படுகின்றது. தற்பொழுது இவர்கள் மீட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த மீட்பு பணிகள் தொடர்கின்றன. எனவே இந்த இறப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கை பூராக அனர்த்தத்துக்கான நிதி ஜனாதிபதியால் வழங்கப்பட்டிருக்கின்றது. மாவட்ட ரீதியாக, பிரதேச செயலர் ரீதியாக இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதி தற்பொழுது யாழ் மாவட்டத்திற்கு வடக்கு மாகாண சபைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதியினுடைய மொத்த தொகை 1872 மில்லியன் ரூபாயாக கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது மேற்கண்டவாறு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க முழு நாட்டுக்கும் என்று சொல்லி அவர் முழு நாட்டுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதியை பற்றி கூறுகின்ற போது 10,290 மில்லியன் ரூபாய்களை இலங்கை முழுமையாக இலங்கை முழுவதாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களினுடைய தரவுகளின் அடிப்படையில் அந்தந்த மாவட்டங்களுக்கு நிதிகள் பங்கிடப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதில் வடமாகாணத்திற்கு அதிக பாதிப்பு உள்ள மன்னார், வடமாகாணத்தில் அதிக பாதிப்புள்ள மன்னார் மாவட்டத்திற்கு 954 மில்லியன் ரூபாய் என்று சொல்லியும், யாழ்ப்பாணத்துக்கு 365 மில்லியன் ரூபாய்களாகவும், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு 206 மில்லியன் ரூபாய்களாகவும், முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு 189 மில்லியன் ரூபாய் என்று சொல்லியும், வவுனியா மாவட்டத்திற்கு 158 மில்லியன் ரூபாய்கள் என்று சொல்லியும், வடமாகாணத்தில் பாதிப்புகள் மிக குறைவாக இருந்த போதும் கால்நடைகளை அதிகமாக இழந்த ஒரு மாவட்டமாக மன்னார் மாவட்டம் பார்க்கப்படுகின்றது. எனவே மன்னார் மாவட்டத்தில் இதுவரை இழந்த கால்நடைகளின் எண்ணிக்கை 15,000 கால்நடைகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. வடமாகாணத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீதிகள் அவசர அவசரமாக மீள் புனரமைப்பு செய்யப்படுகின்றது. இந்த வடக்கு வீதி அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர் அபிராமி வித்யாபரன் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே வீதி சீரமைப்பு துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கேப்பாப்பிலவு முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய வற்றாப்பளை கேப்பாப்பிலவு புதுக்குடியிருப்பு வீதியில் 25 மீட்டர் நீளமான வீதி சீரமைக்கப்பட்டு வருவதாகவும், வவுனியா மாவட்டத்தில் பூரசன்குளம் செட்டிக்குளம் பகுதியில் 50 மீட்டர் வீதி திருத்தப்பட்டு வருவதாகவும், மாந்தையில் மாந்தை பரப்பு கடந்தான் வீதி 5 மீட்டர் தூரம் திருத்தப்பட்டு வருவதாகவும், கட்டாடு வயல் ராமநாதன் குளம் வீதி 500 மீட்டர் திருத்தப்பட்டுள்ளதாகவும், மகிழங்குளம் பள்ளமடு வீதி 40 மீட்டர் திருத்தப்பட்டு வருவதாகவும் இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்திய மீனவர்கள் கடலுக்குள் அத்துமீறி இலங்கையினுடைய வடபகுதி மீனவர்களுடைய பெருந்தொகையான சொத்துக்களை அழித்து வருவதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் காரணமாக நெடுந்தீவு மற்றும் நயினாதீவு வடமராட்சி மீனவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இவர்கள் நடுக்கடலுக்கு சென்று வலை விரித்து மீன்பிடிப்பதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்தியாவில் இருந்து அத்துமீறி வந்த பலவேறு ரோலர்களில் வந்த பல பல ரோலர்களில் அத்துமீறி வந்த இந்திய மீனவர்களால் தங்களுடைய வலைகள் அனைத்தும் அறுத்து நாசமாக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்தியாவிலிருந்து அவர்கள் இலங்கைக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பக்கத்தில் உதவி செய்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கத்திலே அழிவு வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக இந்த மீனவர்கள் கூறுகின்றார்கள். தற்பொழுது பல நாட்களாக இந்த டிட்வா புயல் காரணமாக தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே தற்பொழுதுதான் தாங்கள் வெளிக்கிட்டு இந்த மீன்பிடி வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் தங்களுடைய பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகளை அறுத்து நாசமாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லி இவர்கள் தங்களுடைய கண்ணீர் கதையை தற்பொழுது வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக தற்பொழுது சிறு சிறு குழுக்களாக மற்றும் தனிநபர்களாக மற்றும் சிறு சிறு அமைப்புகளாக உதவிகள் வழங்கிக் கொண்டே வருகின்றார்கள். இந்த நேரத்தில் சந்நிதியான் அந்த ஆசிரமத்தினுடைய மோகனதாஸ் சுவாமிகளால் கொடிகாம பகுதியில் இருக்கின்ற அந்த நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 225 உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டு வந்தவை குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் பூநகரி பகுதியில் 332 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த 132 குடும்பங்களை சேர்ந்த 370 பேர் 5 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு தற்பொழுது 3 நேரமும் சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருவதாக பூநகரி பிரதேச அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் இந்த கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் சாவகச்சேரி பகுதியில் மகிழங்கேணி மற்றும் உதயசூரியன் போன்ற பகுதிகளிலிருந்து நீரால, அதாவது வெள்ளப்பெருக்கால பாதிக்கப்பட்டு பாடசாலைகள் போன்ற கட்டடங்களில் தங்கியிருக்கின்ற மக்களுக்கு சாவகச்சேரி வணிகர் மன்றத்தினால அத்தியாவசிய உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டு வருகின்றவை குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அந்த கொழும்பு நோக்கி பயணித்த போது மதவாச்சியில் தன்னுடைய கார் நீரில் சிக்கப்பட்டு அப்போது அந்த பகுதியில் நின்ற கடற்படை வீரர்கள் மீட்டிருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். எனவே இதன் தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய ஊடகத்தில் பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த பதிவின் போது தான் தன்னுடைய காரை விட்டு செல்கின்ற போது மிகுந்த வேதனையை அடைந்ததாக கூறுகின்றார். தன்னுடைய கண்ணுக்கு முன்னே தன்னுடைய கார் காணாமல் போன சம்பவத்தை பார்த்து தான் ஒரு உறவு தன்னுடைய உறவினர் ஒருவர் காணாமல் போனதற்கு சமன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த கவலையை வெளிப்படுத்துகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை கூறுகின்ற போது
வீதியில் நடு ஆற்றில் சிக்கியிருந்ததாகவும் மிக நீண்ட போராட்டத்திற்கு மத்தியில் தாங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பதாகவும், எனவே இந்த காப்பாற்றப்பட்ட ஒரு அந்த வீர தீர செயல் இந்த ஒரு திகில் சம்பவம் என்று சொல்லியும் தங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார்.
இருவரும் தெய்வாதீனமாக காக்கப்பட்டதாக கூறுகின்றார். இல்லை என்று சொன்னால் தான் ஆற்றிலே அடிபட்டு சென்றிருப்பதாக ஒரு காணொலியில் தெரிவிக்கின்றார். எனவே இந்த காணொலியில் அவர் தெரிவித்த சில கருத்துக்களை நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். தாங்கள் இந்த வெள்ளத்தை, அதாவது இந்த டிட்வா புயலினுடைய ஆரம்ப நாட்களில் கொழும்பு நோக்கி தன்னுடைய காரில் தானும் தன்னுடைய பிரத்யோக செயலாளரும் பயணித்த போது திடீரென்று மதவாச்சியில் ஒரு வெள்ளம், அதாவது அந்த அந்த ஆறொன்றில் வெள்ளம், ஆறொன்றினுடைய வெள்ளம் வீதியை மேவி மிக மோசமாக பாய்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இதே வேளையில் கடற்படையினருடைய ஒரு ட்ரக் வண்டி அந்த அந்த வீதியை விட்டு விலத்தி கடலுக்குள் புகுந்து கடலுக்குள் அரவாசி பகுதியும் அரவாசி வீதியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய கார் அந்த வாகனத்தை விலத்திவிட்டு செல்கின்ற போது திடீரென்று நின்றதாக கூறுகின்றார். இதற்கு காரணம் அவர்கள் அந்த கடலுக்குள் தங்களுடைய வாகனத்தை விழுத்த விடாமல் அந்த வாகனத்தின் பின்னே கயிறொன்றை கட்டி அருகிலிருந்த ஒரு போஸ்ட் ஒன்றில் வீதிக்கு குறுக்காக இழுத்து கட்டிய கயிறு தான் தங்களை தடக்கியதாக கூறுகின்றார். ஆனால் தாங்கள் அந்த கயிறு இல்லாது விட்டால் தாங்கள் அந்த ரோட்டை கடந்திருப்பதாக கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதன் காரணமாக தாங்கள் நடுவெள்ளத்தில் சிக்கியதாக கூறுகின்றார். இதன்போது கடற்படையினர் தங்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்ததாக கூறுகின்றார். எனவே ஒரு இரவு விடியும் வரை அந்த வெள்ளத்தில் தாங்கள் தத்தளித்ததாகவும் அதன்போது கடற்படையினர் தங்களிடம் கூறிய கருத்து என்னவென்று சொன்னால், ரிக்கவரி என்கின்ற பாதுகாப்பாக தங்களை அழைத்துச் செல்கின்ற வாகனத்துக்கு அறிவித்துவிட்டு தாங்கள் நிற்பதாகவும் அவர்கள் விரைவாக வந்து எங்களை காப்பாற்றுவார்கள் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் அவருடைய அந்த செயலாளருக்கும் அவர்கள் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இதன் பின்னர் நீண்ட நேரத்துக்கு பிறகு அந்த ரிக்கவரி என்ற வாகனம் வந்து தங்களை மீட்டு கொண்டு போவதற்கு முயற்சி மேற்கொண்டதாகவும், இதில் அந்த ரிக்கவரி என்ற வாகனத்திலிருந்து வந்து கயிறுகள் போட்டு சில பொருட்களையும் சில படை வீரர்களை சில நேவிக்காரர்களையும் தன்னுடைய பிரத்யோக செயலாளரையும் அவர்கள் காப்பாற்றி சென்றதாகவும், தான் அந்த ரிக்கவரி என்ற வாகனத்தில் ஏற முயற்சித்த போது வெள்ளம் அடித்து சென்றதாகவும், தன்னுடைய அந்த அந்த மீட்சி தான் இரண்டு கைகளையும் அந்த கயிறொன்றில் பிடித்து கொண்டு தொங்கியதாகவும், தன்னுடைய ஒற்றை கை தொடர்பறந்து விட்டதாகவும், மறுகையால் தான் தான் அந்த கயிற்றில் பிடித்ததாகவும், தன்னுடைய அந்த உயிர் பிழைத்த சம்பவம் ஒரு தெய்வாதீனமான சம்பவம் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய இணையதளம் ஒன்றில் தன்னுடைய அந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரல் காணொலியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.